அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் இத்தேஷ். நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கின்றேன். இப்போது நான் மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் பற்றி பேச வந்துள்ளேன். மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். இன்று நாம் ஒரு மகத்தான கவிஞரை பற்றி பேசப் போகிறோம். அவர் வெறும் கவிஞர் மட்டுமல்ல, ஒரு புரட்சியாளர், சுதந்திர போராட்ட வீரர், சமூக சீர்திருத்தவாதி. அவர்தான் நம் மகாகவி சுப்பிரமணிய பாரதியார். பாரதியார் டிசம்பர் 11, 1882 அன்று திருநெல்வேலி மாவட்டம் எட்டயபுரத்தில் சின்னசாமி ஐயர் மற்றும் லக்குமி அம்மாள் தம்பதியருக்கு மகனாக பிறந்தார். இவரின் இயற்பெயர் சுப்பிரமணியன். சிறு வயதிலேயே தாயை இழந்தாலும் பாட்டி பாகிரதி அம்மாளின் அரவணைப்பில் வளர்ந்தார். பாரதிக்கு சிறு வயதிலேயே தமிழ் மீது அலாதி பற்றிருந்தது. வெறும் 7 வயதிலேயே கவிதைகள் எழுதத் தொடங்கினார். அவருடைய கவி புலமையை கண்ட எட்டயபுர மன்னர் இவருக்கு பாரதி என்ற பட்டத்தை வழங்கினார். அன்று முதல் சுப்பிரமணியன் என்ற பெயர் மறைந்து சுப்பிரமணிய பாரதியார் என்ற மகாகவியாக உலகறியப்பட்டார். பாரதியார் தமிழ் மொழியின் மீது அளவற்ற காதல் கொண்டிருந்தார். யாமறிந்த மொழிகளிலேயே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று தமிழின் பெருமையை பாடியவர் அவர். வெறும் தமிழ் மட்டுமல்லாமல் சமஸ்கிருதம், ஆங்கிலம், இந்தி, வங்காளம் போன்ற பல மொழிகளிலும் புலமை பெற்றிருந்தார். அவர் எழுதிய கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம், புதிய ஆத்திச்சூடி போன்ற படைப்புகள் தமிழ் இலக்கியத்திற்கு கிடைத்த பெரும் பொக்கிஷம். பாரதியார் வாழ்ந்த காலம் இந்தியா ஆங்கிலேயர்களின் அடிமைத்தனத்தில் சிக்கித் தவித்த காலம். இந்தியர்களின் மனதில் சுதந்திர வேட்கையை தூண்ட அவர் தனது பாடல்களை ஒரு ஆயுதமாக பயன்படுத்தினார். வந்தே மாதரம் என்போம், எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவி, அச்சமில்லை அச்சமில்லை, விடுதலை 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 போன்ற அவரது பாடல்கள் மக்களின் மனதில் சுதந்திர தீயை மூட்டின. ஆங்கிலேய ஆட்சியாளர்கள் அவரது எழுத்துக்களுக்கு அஞ்சி இந்தியா பத்திரிகையை தடை செய்தனர். மேலும் பாரதியார் தனது பாட்டுத் திறமையால் தேசபக்தியை விதைப்பதில் பின்வாங்கவில்லை. பாரதியார் வெறும் சுதந்திர போராட்ட வீரர் மட்டுமல்ல, ஒரு சிறந்த சமூக சீர்திருத்தவாதியும் கூட. ஜாதி மத வேறுபாடுகளை அறவே வெறுத்தார். ஜாதிகள் இல்லையடி பாப்பா, குலத்தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம் என்று பாடி சமத்துவத்தை வலியுறுத்தினார். பெண்களின் அடிமைத்தனத்தை கண்டு வெகுண்டெழுந்த பாரதியார் புதுமை பெண் உருவாக வேண்டும் என்று கனவு கண்டார். பெண்கள் கல்வி கற்க வேண்டும், சுதந்திரமாக வாழ வேண்டும் என்று வலியுறுத்தினார். பெண்கள் கல்வி கற்றால்தான் பேதமை தீரும் என்றும், நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வை, நிலத்தில் யாருக்கும் அஞ்சா நெறிகள் கொண்ட பெண்களே நாட்டின் கண்கள் என்று முழங்கினார். பாரதியார் செப்டம்பர் 11, 1921 அன்று மறைந்தார். அவர் உடல் ரீதியாக மறைந்தாலும் அவரது கவிதைகள், சிந்தனைகள் என்றும் அழியாமல் நம்மிடையே வாழ்ந்து வருகின்றன.
பாட்டுக்கொரு புலவன் பாரதியடா என்று போற்றப்படும் அவர் பாரத தேசத்தின் தேசிய கவிஞராக இன்றும் திகழ்கிறார். அவர் விட்டு சென்ற கனவுகளை நனவாக்குவது நம் ஒவ்வொருவரின் கடமையாகும். பாரதியார் கண்ட கனவு கல்வி நிறைந்த சமத்துவம் செறிந்த சுதந்திர இந்தியா. நாம் அனைவரும் அத்தகைய இந்தியாவை உருவாக்க பாடுபடுவோம். நன்றி, வணக்கம்.